நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
பெரிய அளவில் முறைகேடு வந்து மத்திய தொகுதியில் தான் நடந்திருக்கு. மாநகராட்சியில் நடந்த பெரிய முறைகேடு வந்து மத்திய தொகுதியில் தான் மத்திய தொகுதியில் தான் அதிகமாக வந்து இப்போ தொகுதியில் தான் நிறைய நடந்திருக்கு.
அந்த
PTR இதை வந்து எதுவுமே கண்டு காணாம இருந்தாருன்னு சொல்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், அவரை கண்டுக்கிறவே இல்லை, எதை பற்றியும் கண்டுக்கிறது இல்லை. யாமறியும் பராபரமேன்னு தான் இருக்காது, ஆனந்த விகடனில் போடுற மாதிரி யாமறியும் பராபரமே, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் எதுலேயும் தலையிடுறதில்லை, எனக்கு என்ன பொறுப்பு இருக்குன்றார். அப்படி போகக்கூடாது. ஒரு மக்கள் பிரதிநிதி, சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் காலத்தில் நடந்த இதெல்லாம் சொன்னார், முறைகேடு அங்கே நடக்குது இங்கே நடக்குது. அப்புறம் அவரே திறந்து வச்சார் பெரியார் பேருந்து. ஆக இது PTR மட்டும் இல்லை, இவரும் வணிக வரித்துறைக்கும் பங்கு இருக்கு. வணிக வரித்துறை தான் இன்றைக்கி அமைச்சராக வள வர்றார். மதுரை அமைச்சர்னா PTR பழனிவேல்ராஜன் இல்லை, வணிகவரித்துறை அமைச்சர் தான் வர்றாரு. வணிகவரித்துறை அமைச்சர் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மேற்கொண்டு இவ அவர்கிட்ட தான் நிறைய மாமன்றங்கள் வருகிறது. இப்போ எங்களுடைய தொகுதியில் இருபத்தி ரெண்டு வார்டு அவர்கிட்ட தான் போகுது. அப்புறம் அவருக்கு கீழே இருக்கிற பதினஞ்சு வார்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சியர் பெரும்பகுதி. அதுபோக எல்லா இடங்களையும் அவருக்கு உரிய அதிகாரம் இருக்குது. அவர் சொல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் என் சட்டமன்ற உறுப்பினர் நான் ஏன் நிதியிலே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு அதிகாரிகிட்ட சொல்கிறார். இந்தந்த நிதியெல்லாம் எடுக்காத, நான் ஒதுக்கீடு பண்ணியிருப்பேன், அந்த ஒதி அந்த ஒதுக்கீடு நிதி என்ன செய்கிறாரு அவர் வணிக வரித்துறை அவர் தனக்குரிய பதவியில் அதெல்லாம் பொது நிதியில் போடணும்னு சொல்லி அவர் நிதி அதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறவர் முறைகேடை கண்டிச்சிருக்கலாம்ல. முறைகேடை க அவர் பார்த்துருந்தா இந்த அளவுக்கு இருக்கு. சரி, அவர் தான் அவர் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்கணும்ல, அது மேலே அடுத்து கொண்டு போயிருக்கணும்ல, நகர்ப்புறத்துறை அமைச்சருக்கு வணிக வரித்துறை அமைச்சர் சரி கொண்டு போயிருக்கணும்ல. எதையும் செய்யலை இந்த அமைச்சர்கள், எதையும் செய்யலை. இந்த பெருத்த ஊழலுக்கு இந்த ரெண்டு அமைச்சர்களும் காரணம். நான் கேட்குறது உண்மையிலேயே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், மதுரையை சீர்திருத்தணும்னா இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருக்க பதவியும் கொடுக்கணும், வேறு ஆள்கிட்ட கொடுக்கணும். வேறு திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தா தான் அப்போ ஒரு பயம் வரும். உள்ளாட்சி இங்கேயே இப்படி புறநகர் இருக்க சேர்மன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவன்லாம் எவ்வளோ ஊழல் பண்ணியிருப்பான். பேரூராட்சி, நகராட்சி, நகரமன்றம் எல்லாமே இருக்குது. அதுல எல்லாம் ஊழல் நடந்திருக்கும், ஒன்றியங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன் எல்லாம் தவறு இழைத்திருப்பாங்க. இது மீது உண்மையான நடவடிக்கை எடுக்கணும்னா, நீ சரியான நீதி நிர்வாகம் வேணும்னா அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்.
ஆனா அனைத்து மண்டல தலைவர்கிட்டையும் ராஜினாமா கடிதம் நேற்று எழுதி வாங்கினதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. எல்லா டிவிலையும் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் அதைத்தான் சொல்லிட்டோமே, அவங்களை கைது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும், அவங்க சொத்துக்களை பறிமுதல் பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேணும். ஏற்கனவே அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியல, மாநகராட்சியில் நிதி இல்லை. நாங்கள் வரும்போது இரநூத்தம்பது கோடி ரூபாய் சிறப்பு நிதி கொடுத்தோம். இந்த நான்கு ஆண்டுகளாக ரெண்டு அமைச்சர் இருக்காங்க, ஒரு சிறப்பு நிதியும் கேட்டு பெறல.
எந்த திட்டமும் இல்லை. நாங்கள் செய்த நாங்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேலே திட்டங்கள் கொடுத்து செயல்படுத்திருக்கோம். எங்கே பார்த்தாலும் எங்கள் திட்டங்கள் தான் செயல்படுத்தப்படுகிறது. இப்போ பாலங்கள் கட்டாங்க கூட எங்கள் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டது தான். ரெண்டு பாலம் தான், பத்து பாலங்கள் எங்கள் காலத்தில் பறக்கும் பாலங்கள் கட்டியிருக்கோம். எங்கள் காலத்தில் ஒன்றுமே செய்யலை.
ஏன்னா வரி விதிப்பு குறைப்புல எதிர்கட்சியும், அதாவது அதிமுகவுடைய கட்டடங்களுக்கும் வரி விதிப்பு முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உள்ள பேசிட்டு இருக்கிறாங்க.
நான் சொல்கிறேன், ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால் தேவன் என்றால் விடக்கூடாது. அதான் எங்களுடைய பாலிசி. யார் எங்கள் கட்சிக்காரன் அந்த மாதிரி செஞ்சாங்க அவங்க மீது நடவடிக்கை மறுசீராய்வு பண்ணு, உண்மையான உண்மையான வரியை போடு, மக்களுக்கு கொடு.
சரி. ஏன்னா மேயர் மாற்றங்கள் வந்தால் அதை எப்படி எதிர்பார்க்கறீங்கண்ணா?
உண்மையாக நிர்வாகம் பண்ணணும்னா அவங்க மாற்றம் பண்ணணும். மாற்றம் பண்ணி நல்ல நிர்வாகம், அதாவது ஒரு பயம் வேணும். உள்ளாட்சி பிரதிநிதி தவறு செய்யக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இங்கே அடிக்கிற அடி, அதை தான் சொன்ன சிவபெருமான அடித்த அடி உலகம் பூரா எல்லா மனிதனுக்கும் பட்டுதான். அதான் நம்ம முதுகில் இருக்க கோடுன்னுவாங்க. அந்த மாதிரி இங்கே அடிக்கிற அடி, இந்த அடி வந்து தமிழ்நாட்டில் எங்கே உள்ளாட்சி பிரதிநிதி இருந்தாலும் சரி, எப்பா தவறே இழைக்கக்கூடாதுடா, மக்கள் பணியை தான் செய்யணும் அப்படின்னு எனக்கு வந்து
இந்த வரி விதிப்பு முறைகேட்டுல வேற யாருக்கும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களாண்ணா?
அதிகாரிகள் த அதிகாரி மட்டத்தில் இருக்குது. இது பேசாமல் இருந்தால் அமைச்சர்கள் கூட போயிருக்கலாம், அமைச்சருடைய உதவியாளருக்கு போயிருக்கலாம். ஏன்னா யாருக்கு சொல்ல